அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னு சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளானது மிக மிக விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி, ஆடி மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி, நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாள். அதுவும் இது ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, அதுவும் கடைசி செவ்வாய்க்கிழமை, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி திதியானது இருக்குதுங்க. இன்று காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு தொடங்குற இந்த சங்கடகர சதுர்த்தி திதியானது நாளை காலை எட்டு மணி முப்பத்தெட்டு நிமிஷங்கள் வரைக்கும் இருக்குது. இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய சதுர்த்தியை நம்ம ருணகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த நாளில் நமக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள், கவலைகள், வறுமை நிலை, நோய்கள் இதெல்லாம் நம்ம விட்டு நீங்கணும்னு சொல்லி விநாயகரை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அது கை மேலே பலன் கொடுத்துரும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து தொடர்ந்து ரெண்டு நாட்களாக நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகள் வந்து போட்டுட்ருக்குறேங்க. இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோக்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் ஒரு நாலு வீடியோனுடைய லிங்க் வந்து வரும். மீதியும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே வந்துட்டு வருங்க. அதில் நான் ரீசெண்டாக போட்ட வீடியோஸ்லாம் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அதில் ஏதாவது ஒன்று கூட நீங்கள் செய்யலாம். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரமானது நம்ம வீட்டில் எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் நுழையாத மாதிரியும் பணவரவை வந்து அதிகப்படுத்தி தர மாதிரியான ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லாங்க. இந்த பரிகாரம் குறித்தும் நம்மளுடைய சேனலில் சென்றாண்டே வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். அற்புதமான பலன் தரக்கூடிய பரிகாரம். எப்போ நீங்கள் இதை செஞ்சாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னாலும் விநாயகர் பெருமானுக்கு உகந்த திதி மற்றும் நாட்களில் செய்யும்போது கை மேலே பலன் கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம செய்யறது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு மேட்சிங்காக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டால், பணம் வந்து சேர்ந்துட்டே இருக்கணும், தடை இல்லாமல் பண வரவு வரணும், மேலும் எந்த ஒரு பிரச்சனைகளும் வீட்டில் நடக்கக்கூடாது, வெளியிலேருந்து எந்த பிரச்சனையும் நமக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இதை செய்யலாம். எந்த நேரத்தில் இதை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பதுக்கிட்டே நமக்கு ராகு காலம் வருது. அந்த நேரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு வேறு எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது வெறும் ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் தேவைப்படுது. அந்த ஒரு பொருள் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அவசியம் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க.
இந்த ராகு காலம் இல்லாத சமயத்தில் எப்போ வேணாலும் இதை நீங்கள் செஞ்சுருங்க. ஒரு சில பரிகாரங்களை எல்லாருக்கும் தெரியும்படி செஞ்சாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு சில பரிகாரங்கள் வந்து ரகசியமாக தான் செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ரகசியமாக செஞ்சால் மட்டும்தான் அதுக்குண்டான பலன் வந்து கிடைக்கும். அதன்படி பார்க்கும்போது இது ஒரு ரகசிய பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எளிதாக கிடைக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு உகந்த அருகம்புல் தான் நமக்கு தேவைப்படுது. இந்த அருகம்புல் வந்து நல்ல ஒரு பண வசிய மூலிகையும் கூட. அதனால் இது வந்து நம்ம எடுத்துக்கணும். வீட்டோரங்களில் நமக்கு வந்து இந்த புல் வந்து கிடைக்கும். அதுபோல் உங்களுக்கு கிடைக்காதுங்கும்போது இன்றைக்கி விநாயகர் பெருமான் கோவில் எங்கே போனீங்கனாலும் அங்கே கண்டிப்பாக வந்து அருகம்புல்லானது விற்றுட்ருப்பாங்க. பத்து ரூபா கொடுத்தீங்க அப்படின்னாவே ஒரு கட்டு நிறைய வந்து தருவாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டு கூட இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இது ஒரே ஒரு பொருள் தான் நமக்கு தேவை. இப்போ இந்த அருகம்புல்லை வந்து எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமான தண்ணீரில் அலசிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உலர விட்டுருங்க. அதன் பிறகு வீட்டில் மிக்சர் ஜாரில் போட்டு நீங்கள் இதை அரைச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை எனக்கு கொஞ்சம் தான் கிடச்சிச்சு அப்படிங்கும்போது வீட்டில் இடிக்கல் இருக்கும் பாருங்கள், அதில் நீங்கள் தட்டிக்கிட்டாலும் சரி, எப்படியாவது இதை வந்துட்டு நீங்கள் நல்லா வந்து ஒரு பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்ததாக இதை வந்து ஒரு வெள்ளை நிற துணியோ இல்லை கொஞ்சம் சல்லடை மாதிரி இருக்கக்கூடிய துணியில் இந்த அருகம்புல் நம்ம அரைச்சி வச்சோம் பாருங்கள், அதை வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ நல்லா வந்து புழிஞ்சு எடுத்தீங்க அப்படிங்கும்போது அதனுடைய சாறு வந்து விழும். ஒரு அஞ்சு எம்எல் கிடச்சிச்சு அப்படின்னா கூட நமக்கு போதும். ஏன்னா இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சொட்டுமே சக்தி வாய்ந்தது. அதனால் நமக்கு ஒரு அஞ்சு சொட்டு இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். இப்போ இந்த ட்ராப்ஸ், அதாவது இந்த சொட்டுக்களை நம்ம நிலைவாசலில் வந்து பயன்படுத்த போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய நிலைவாசல் கதவுனுடைய வெளிப்புறத்தை நல்லா தூசெல்லாம் இல்லாத மாதிரி தொடச்சிக்கோங்க. இல்லைன்னா முடிஞ்சால் ஒரு ஈர துணியை வச்சு கூட நல்லா வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. உள்ளே வெளியே ரெண்டு பக்கமுமே க்ளீன் பண்ணுறது கூட நல்லது தான். ஏன்னா நிலைவாசல் கதவு வந்து சுத்தமாக இருந்ததுனா தான் நம்ம வீட்டுக்கு எல்லா தெய்வங்களும் விருப்பத்தோடு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுத்தம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கதவில் நடுப்பகுதியில் விநாயகர் பெருமானுக்கு உகந்த நான்கு திசைகள்லேருந்தும் பணவரவை ஈர்த்து தரக்கூடிய ஸ்வஸ்திக் சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. எப்படி வரையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலை பயன்படுத்தி, ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த அருகம்புல் சாரை தொட்டு நீங்கள் கதவுல வந்துட்டு ஸ்வஸ்திக் சிம்பிள் வந்து வரைஞ்சிக்கணும். இப்போ இதுக்கு கீழேயே நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரையும் வந்து எழுதிக்கோங்க. ஏன்னா இந்த ஸ்வஸ்திக் சிம்பிள் வந்து நமக்கு பணவரவை வந்து ஈர்த்து கொடுக்கும். நாலு திசையிலேருந்தும் தடையில்லாத பணவரவை கொடுக்கும். அதே போல் வீட்டில் எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் நெருங்காமல் இருக்கணும், பணவரவில் எந்த தடைகளும் வராமல் இருக்கணும் இல்லையா? அதுக்காக நான் சொல்லக்கூடிய இந்த எண்களை வந்து எழுதுங்க. அது என்ன எண்கள்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன்.
Four six four two nine four six four two nine four six four two nine. இது விநாயகர் பெருமானுக்கு உகந்த நம்பர். இதை வந்துட்டு நீங்கள் கீழே எழுதிக்கோங்க.
கதவுனுடைய முன்பகுதியில் எழுதிக்கோங்க. அதாவது என்ட்ரன்ஸில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அருகம்புல்லுங்கிறது ரொம்ப லிக்விட்டாக இருக்கிறதுனால இதை வந்துட்டு நீங்கள் நிலைவாசல் கதவில் எழுதும்போது கண்டிப்பாக இது யாருடைய கண்ணுக்கும் வந்து தெரியாது. டார்க் கலர் கதவாக இருந்துச்சு அப்படின்னா சுத்தமாகவே வந்து தெரியாது. ஒருவேளை லைட் கலர் கதவாக இருந்துச்சுங்கும் போது இது ரொம்ப லேசாக தான் தெரியும். யாருமே வந்து அப்படியே ரொம்ப நம்மளுடைய கதவு வந்து உத்து பார்த்து இது என்னது அப்படின்ட்டுலாம் வந்து கேட்க மாட்டாங்க. அப்படியே அது என்னன்னு கேட்டாலும் நீங்கள் இது வந்து சும்மா விநாயகர் சதுர்த்திக்காக வரைஞ்ச அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் எதுக்காக இந்த பரிகாரம் செஞ்சீங்க அப்படிங்கிறத அதுக்கான பலன் கிடைக்கிற வரைக்கும் வந்துட்டு நீங்கள் வெளியில் சொல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. அதாவது உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் கணவர் குழந்தைங்களுக்கு தெரியலாம், வெளியில் இருக்கிற உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு இதை இப்போதைக்கு சொல்ல வேண்டாம். பலன் கிடைச்ச பிறகு நீங்கள் அவங்களுக்கு சொன்னீங்க அப்படின்னா போதும். ஏன்னா ஒரு சிலதுக்கு நம்ம சொல்லிட்டோம்னா பலிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம சொல்லாமல் அமைதியாகவே இருக்கலாம். இது அழிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது, தினமும் எழுதணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. நீங்கள் இன்றைக்கி மட்டும் எழுதுனீங்க அப்படின்னா போதும். இது பாட்டுக்கு தானாக அழிஞ்சிச்சு அப்படின்னா அழிஞ்சிட்டு போதும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை எனக்கு விருப்பமாக இருக்குது, நான் இது ஒரு இதாகவே பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் இந்த மாதிரி கூட எழுதி வைக்கலாம். இது இன்றைக்கி வரைஞ்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாளை காலையிலேருந்தே உங்கள் வாழ்க்கையே வந்துட்டு மாறும். ஏதாவது ஒரு திடீர் பண வரவு ஏற்படும். வர வேண்டிய பணம் தடையில்லாமல் உங்கள் கைக்கு வரும். நீங்கள் எதெல்லாம் பெரிய பிரச்சனைன்னு நினச்சி அதுக்காக பயந்துட்டு இருந்தீங்களோ அந்த பிரச்சனையெல்லாம் அப்படியே பஞ்சு பஞ்சாக பறந்து போயிடும். அட இதெல்லாம் பெரிய பிரச்சனைன்னு நினச்சோம், ஆனால் இப்படி சீக்கிரமாக சரியாயிடுச்சே, இந்த மெத்தடு முன்னாடியே தெரிஞ்சிருந்ததுன்னா நம்ம அப்போவே பண்ணியிருப்போமே அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு நீங்களே கேட்டுக்குவீங்க. அந்த அளவுக்கு இது டக்குன்னு வந்து மாற்றி விட்டுரும். மேலும் பணவரவு நல்லாவே வந்துட்டு உங்களுக்கு அதிகரிக்கிறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. நீங்கள் மற்ற பரிகாரங்கள் வந்துட்டு செய்யுங்க, செய்ய வேண்டாம்னு சொல்ல, இருந்தாலும் இந்த பரிகாரம் வந்து ரொம்ப எளிமையானதும் கூட சக்தி வாய்ந்ததும் கூட. அதனால் இதை நீங்கள் மறக்காமல் செய்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.